நக்கி திங்கிற நாய்கள் வேட்டையாடி சாப்பிட்ற புளியை பார்த்து என்ன தெரியும் எனக்கு? இன்றைக்கே இதை விடுவோம். இது எந்த வழியில நியாயம்னு சொல்லு, எந்த வழியில நியாயம்னு சொல்லு. உங்கள் வீட்டிலே ஒரு வாரத்துக்கு ஒரு நாலு நாளைக்கு வாசல்ல நீங்கள் கொட்டுற குப்பை எடுக்கலைன்னா என்ன ஆகும் பாருங்க. நாடே ஏற்கனவே குப்பை மேடாயிடுச்சு. ஒரு அற்ப அரசுகள் ஒரு பிளாஸ்டிக் பாலித்தீன் ஒரு நெகிழி குலைமத்தை தடை செய்ய முடியல. நாட்டை குப்பை மேடாகிற ஒரு இதை தடை செய்ய முடியல. ஏன்னா தடை செஞ்சால் முதலாளி பாதிக்கப்பட்டுருவான். முதலாளி பாதிக்கப்பட்டால் அவன்கிட்ட இருந்து வர வருவாய் பாதிக்கப்பட்டுருவான். அவங்களுடைய கோரிக்கை மிக மிக நியாயமானது. அரசு அதை செவி சாய்க்கணும். பணி நிரந்தரம் கேட்குறாங்க, இருபத்தி மூவாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறாங்க, அதையே கொடுத்துருங்க, ஒன்றும் இல்லை, எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுங்கங்கிறாங்க. எத்தனை பேர் வெளியில் நிற்கிறான்? பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் தேர்வுக்கு தேர்வு எழுதிட்டு பணி நியமனத்துக்காக காத்திருக்கான். அவன் வெளியில் நிற்கிறான், அதுக்கு காசு இல்லை. எல்லாமே ஒப்பந்த கூலியாக தான் எடுக்கிறீங்க. ஏன் நிரந்தர பணியாளர் ஆக்க முடியல அவங்களால? நிரந்தர பணியாளர் ஆக்குனா ஓய்வு பெறும்போது அவனுக்கு ஓய்வூதியம் கொடுக்கணும், அதுக்கு காசு. இப்போ இதுக்கெல்லாம் எப்படி காசு வருது? மற்றதுக்கெல்லாம் எப்படி காசு வருது? இப்போ ஓரணியில் தமிழ்நாடுன்னு வீடு வீடுக்கு டிஃபன் கரியர் கொடுக்கறது, வாட்ச் கொடுக்கறது, செல்ஃபோன் கொடுக்கறது, ஆயிரம் ஆயிரம் பணம் உரைக்குள்ள போட்டு கொடுக்கறதுக்கு காசு எங்கேருந்து வந்துச்சு? தனியாக அச்சிட்டு இருக்கீங்களா? எங்கேருந்து வந்தது? இவ்வளவு அக்கறையாகவும் சிக்கனமாகவும் நிர்வாகம் செய்யணுமா? பத்து லட்சம் கோடி கடன் கொண்டு போனீங்க. முன்னாள் நிதியமைச்சர் ஐயா பழனிவேல் தியாகராஜன் சொல்றாரு, மின்துறையிலையும் போக்குவரத்து துறையும் ஒரு லட்சம் கோடி இழப்பு, ரெண்டு ஒவ்வொரு லட்சம் கோடி ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி இழப்பு இருக்கு. இலவச பஸ் கேட்டோமா? நாங்க கேட்டோமா? அந்த கடனை காரணம் காட்டி முதலாளிகிட்ட கொடுத்துருது, தனியார் முதலாளிக்கு. உனக்கு உனக்கு இழப்புல வர்றது முதலாளிக்கு எப்படி லாபத்துல போகுது? அரசுக்கு இழப்பில் போவது தனியார் முதலாளிக்கு எப்படி லாபத்துல வருது? இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அதானி மீட்டர் ரீடிங், அதானி மின் மின் கட்டணத்தை பதிவு எடுக்கிறது அதானிட்ட கொடுக்குது, அதானிட்ட கொடுத்தாச்சு. பல இடங்கள்ல மீட்டர் அந்த ரீடிங் மீட்டர் மேலே அதானின்னு எழுதிருக்கு. அவன் தான் மின் உற்பத்தி செய்கிறான், சூரிய ஒளியில மின் பூங்கா, காற்றாலை, திருப்பி அவனே விண்டு மில்லாம் அவன் தானே போடுறான். இப்போ அவனே மின்சாரத்தை விற்பான். ஒரு யூனிட் மின்சாரம் பத்து பதினஞ்சு ரூபாய்னாலும் நீ வாங்கித்தான் ஆகணும். ஏன்னா இருட்டில் இருக்க முடியாதுல்ல. மிக அத்தியாவசியமான ஒன்றாக மின்சாரம் மாறிவிட்ட போது அதை தனியார்ட்ட கொடுத்தா அவன் தீர்மானிக்கிறதானே வேலை. இந்த அரசு எவ்வளவு பெரிய குப்பை வீசி போன நாரி போன குப்பைங்கிறது, குப்பையை அள்ளி தூய்மைப்படுத்தின மக்களை குப்பை மாதிரி ரோட்டில் கொட்டி வச்சிருக்கிறதே சான்று. பார்த்துக்கிறங்க. ஒரு கவனம் இல்லை, ஒரு கவனமும் இல்லை.
திமுக விளம்பர செலவு அதிகமாக
விமர்சனமா உண்மையா? நீங்க என்ன இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க? ஒரு விமர்சனம் இருக்குங்கிறீங்க, ஒரு உண்மைன்னு சொல்லுங்க. பெரும் உண்மை அது. குடும்ப தலைவிகளுக்கு வந்து நான் வந்து புது உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுப்பேங்கிறத செப்டம்பர்ல கொடுப்போம்ங்கிறத ஜனவரியிலிருந்து விளம்பரம் செஞ்சாங்க. இப்போ உங்களுடன் ஸ்டாலின், வீடு தேடி அரசு, இதையெல்லாம் இங்கே நடந்து போகும்போது அந்த பெரிய பெரிய மெட்ரோ தூண்களில் நீங்கள் விளம்பரம் பார்க்குறீங்களா இல்லையா? அதுக்கு எவ்வளோ கோடி செலவு பண்ணியிருப்பீங்க? எவ்வளோ கோடி செலவு பண்ணியிருப்பீங்க? நான் முதல்வன் திட்டம், அது என்ன முதல்வன்? நான் முதல்வன் என்னது? அதில் என்ன உச்சரிக்கும் போது ஒவ்வொருத்தனுக்கும் நான் முதல்வன், ஓ நான் முதலமைச்சர் போல் இருக்கு, ஓ நான் முதல்வன், நான் முதல்வர் போல் இருக்குன்னு நினச்சிக்க வேண்டியதான். இதுக்கு சேவை அரசியல் தெரியாது, செயல் அரசியல் தெரியாது. திராவிட கட்சிகள், இந்திய கட்சிகள் செய்தி அரசியல் மட்டும்தான் செய்யும். இது தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் தான் செய்யும். மக்கள் அரசியல் செய்யாது, செய்யாது, செய்யாது. வாக்கு வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து பசப்பிணிப்பு வார்த்தைகளை பேசி பேசி ஏமாற்றும். காதிலேயே தேன்களை ஊற்றும். தேனை குடம் கணக்கா லிட்டரு கணக்கா தேனை காதிலேயே ஊற்றும், வாயில ஒரு சொட்டு கூட வைக்காது. இதுதான் இந்த ஆட்சி. இந்த ஒரு நாள் இந்த குப்பைகளை அள்ளி குப்பையோட குப்பையை அனுப்பாம இது விடியாது. இது வேற ஏதாவது கேளுங்க.
உங்களுடன் ஸ்டாலின் என்று நடத்துகிற நடத்துறாங்கல்ல, அதுல வந்து ஏன் அதே இது தினம் தினம் தினமும் நடக்க மாட்டேங்குது அலுவலகங்கள்ல? இதுக்குன்னு ஒரு கேம்ப் தேவையா?
இதுக்கு நான் என்ன சொல்றது, அவர் தான் சொல்லணும். ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னா நான் என்ன சொல்றது? இப்போ எங்களுடன் முதல்வர் இல்லையே, நாங்கள் போராடிட்டு இருக்கோம். நேற்று போராடினோம், அதுக்கு முன்னாடி போராடினோம். எங்களுடன் முதல்வர் ஏன் வரல? எங்களுக்கு அவர் முதல்வர் இல்லையா? இந்த பத்து நாளாக போராடிக்கிட்டு இருக்க மக்களுக்கு யார் முதலமைச்சர்? யார் முதலமைச்சர்? அந்த கட்டடத்துக்குள்ளே தான் போகிறாங்க மேயர் எல்லாம். அவங்க உட்கார்ந்து பேசி என்ன பிரச்சனை வாங்க தீர்ப்போம்னு இல்லையா? அப்படி ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்திருக்கா?
அந்த போராட்டம் மூலியமா முதல்வருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வென்று முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நீங்கள் கொடுத்த அறிக்கை, நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க. எல்லாத்துலேயுமே புதுசாக இல்லை. பணி நிரந்தரம் கேட்டது ஆசிரியர் பெருமக்களுக்கு, பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தரம் கேட்டது, சம வேலை சம ஊதியம் கேட்டது, எல்லாருக்கும் அவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு தான் சொல்கிறோம். புதுசாக நாங்களாம் ஒன்றும் கேட்கலையே.
தேர்தல் ஆணையம் வாக்காளர் ராகுல் காந்தி வச்சு குற்றச்சாட்டு நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது சரிதான், அது சரிதானே. அவர் தான் வலுவான ஆதாரங்களோடு தான் சொல்றாரு. அதை நம்ம மறுக்க முடியாதுல்ல. அது அந்த நிலைமை நாடெங்கிலும் பரவுறதுக்கு முன்னாடி மக்கள் விழிப்பு துயிலணும், இல்லைன்னா கஷ்டம். எங்களுக்கெல்லாம் இப்போ இந்த இந்த வட இந்தியர்கள் வாக்கு பெறுவது என்பது நாடற்றவர்களாக நாங்கள் விரைவில் ஆக்கப்படுங்கிறதுக்கு சான்று தான். அது ஒன்றும் பண்ண முடியாது, எதிர்த்து போராடி தான் தகர்க்கணும். இது அதிகாரத்தில் இருக்கவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா தமிழர் அரசு அதிகாரம் தான் அதை பற்றி கவலைப்படும், திராவிடர் அரசு கவலைப்படாது. ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. அவங்களுக்கு மொழி அழிவதோ, நிலம் வளம் களவு போவதோ, மலை வெட்டப்படுவதோ, மணல் அள்ளி விற்கப்படுவதோ, நீர் உறிஞ்சப்படுவதோ, மீத்தேன் ஈத்தேன் என்று நச்சு திட்டங்களால் நிலம் நஞ்சாவதோ, காற்று விஷமாவதோ, படிச்சுட்டு பிள்ளைகள் வேலை இல்லாமல் வெளியே நிற்கிறது. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், படிக்க போகும்போது தமிழ் மகனுக்கு புதுமை பெண்ணுக்கு ஆயிரம் ரூபாய், படித்து படித்து நின்று மூணு ஆண்டு படித்து பட்டம் பெற்று நின்ற பிறகு ஆயிரம் ரூபாய் யார் கொடுப்பா? படிச்சுட்டு படிச்சுட்டு வந்துட்டு ஆயிரம் ரூபாய் வேணாம், வேலை கொடுப்பீங்களா? கொடுப்பீங்களா? கொடுத்துருந்தா மூவாயிரத்தி ஐநூறு இடத்துக்கு பதிமூணு லட்சம் பேர் என் வேலையில் தேர்வு எழுதுறான் தமிழ்நாடு தேர்வாணையத்தில். அதுக்கு என்ன தீர்வு இருக்குது? அப்ப வாக்கை குறி வச்சே தான் நகர்றீங்க. மக்களின் வாழ்க்கையை பற்றி ஒரு நொடி கூட சிந்திக்கிறது இல்லை, ஒரு துளியும் சிந்திக்கிறது இல்லை, அதை பத்தி கவலையும் இல்லை உங்களுக்கு. திரும்ப திரும்ப ஓட்டையே குறி வச்சு நகர்றீங்க. நாட்டை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டேங்கிறீங்க. கவலைப்பட்டிருந்தா இவ்வளவு பிரச்சனைகள் பெருகி நிற்காதுல்ல. கடைசியா குப்பை அள்ளுற மக்கள் வீதியில வந்து போராடுற அளவுக்கு கொண்டு வந்துட்டீங்க. சிரிக்குது உலகம், சிரிக்குது. சிங்கப்பூர் இப்படித்தான் இப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருக்குதா உலக நாடுகள் எல்லாம்? இங்க கேட்டா கியூபாவை காப்போம்னு முதல்வர் கம்யூனிஸ்ட் கட்சி எடுக்கிற போராட்டத்துக்கு கியூபாவை கியூபாவுக்கு என்ன பிரச்சனை? எதுவும் பிரச்சனையா? சொந்த நாட்டு மக்கள் போராடுற மக்களை காப்பாற்ற முடியல, கைது பண்ணிட்டு போறான் தினம் மீனவனை பதினாலு பேர் இருபது பேர், அதை தடுக்க முடியல, கடுதல் எழுதிட்டு இருக்காப்புல. கியூபாவை காக்க போறான். நீங்க காப்பாற்ற போற கியூபா அப்படித்தான் வச்சிருக்கா? பள்ளிக்கூடத்தை தனியார் கொடுத்துருக்கா கல்வியை, மருத்துவத்தை தனியார் கொடுத்துருக்கா, போக்குவரத்தை தனியார் தான் நடத்துறானா? எல்லாவற்றையும் தன்னகத்தை வைத்து சிறந்த ஆட்சியை எப்படி கொடுக்க முடியுது அவனால்? அவனால முடியும், உங்களால முடியாதா? ஒரே ஒரு வளம், வெறும் கரும்பை மட்டும் வச்சுக்கிட்டு கரும்பை மட்டும் வச்சுக்கிட்டு செய்ய முடியுது. ஏன்னா அவனுக்கு கனவு இருக்குது. ஒரு வளமும் இல்லாத சிங்கப்பூர் இப்படித்தான் நிக்குதா? குப்பை அள்ளுற வீதியில் வந்து நின்னானா யார் வந்து போறான்னா அங்க? சென்னையில பாதி கூட இருக்காது. உலகத்தின் எல்லா நாட்டு இளைஞனுக்கும் வேலை கொடுக்குறானே, எப்படி ஒரு வளம் இல்லாம கடலை தவிர எதுவும் இல்லையே அவனுக்கு எப்படி கொடுக்குறான்?
அவனுக்கு ஒரு கனவு இருந்துச்சு, நோக்கம் இருந்துச்சு, அவன் மக்கள் மீது, மண் மீது, நாட்டின் மீது ஒரு காதல் இருந்துச்சு. இங்கே என்ன இருக்குது? வேற என்ன?
தொடர்ச்சியா போராடுற மக்கள் எல்லா மக்கள்கிட்டயும் நீங்க போய் அவங்களுக்கு ஆதரவா நிக்கிறீங்க அரசை எதிர்த்து. ஆனா அந்த அரசு கிட்ட முதல்வர்கிட்டயே நீங்க பணம் வாங்கிட்டீங்கன்னு ஒரு சிலர் விமர்சனம் பண்றாங்கல்ல, அவங்களுக்கு என்ன சொன்ன என்ன சொல்ல விரும்புறீங்க?
பணம் கொடுத்து கொடுத்து தான் எனக்கு எதிராக போராடுன்னு சொல்கிறாப்புல. தினம் ஒரு பைத்தியக்கார கூட்டம், பிச்சைக்கார கூட்டம், வாடகை வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிற கூட்டம் பேசிட்டே தெரியும். அதை போய் பொருள்படுத்திக்கிட்டு இருக்க முடியுமா என்ன? ஆர்எஸ்எஸ் ஏற்றிங்கன்னா திமுக காசு வாங்குறது, திமுக ஏற்றிங்கன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபிகிட்ட காசு வாங்குறது. வாங்கி தின்று பழகிட்டாங்கல்ல, அதனால் எல்லாரையும் அவங்கள மாதிரியே நினைக்கும் நினைக்கும். நாய் நக்கி திங்கிற நாய்கள் வேட்டையாடி சாப்பிட்ற புளியை பார்த்து என்ன தெரியும் அவனுக்கு? வேட்டையாடி சாப்பிட்ற புளியை பார்த்து நக்கி திங்கிற நாய்களுக்கு என்ன தெரியும்? அது வாடுகா பேசிட்டு இருப்பாங்க. வேற ஏதாவது.